தமிழக அரசியலில் முதல் முறையாக முக்கிய கட்சியுடன் கூட்டணி சேரும் திமுக, கடும் அப்செட்டில் இபிஎஸ்! இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள் தேர்தல் வேலையை தொடங்கிவிட்டன. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர், விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய நான்கு முனை போட்டியின் நிலவும் சூழலில் திமுக கூட்டணி மிக வலுவாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் இந்த கூட்டணி அபார வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, we. C. க., இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், ம. ம. க., ம. ஜ. க., த. வ. க. உள்ளிட்ட கட்சிகள் இருக்கும் நிலையில் கூட்டணி மிக வலுவாக உள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, மறுபக்கம் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக செயலாற்றி வருகிறார். இதுவரை அடுத்தடுத்து இரண்டு முறை திமுக ஆட்சி அமைத்ததில்லை. அதேபோல அடுத்தடுத்து இரண்டு தேர்தல்களில் அதிமுக தோற்றதில்லை என்ற வரலாற்றை தொடங்க வைக்க எடப்பாடி பழனிசாமி முயற்சி செய்து வருகிறார். இப்படியான சூழலில் மாநிலங்களவை எம். பி. பதவியை அதிமுக தராததால் அதிருப்தியில் தேமுதிக இருப்பதாகவும், ஆகையால் கட்சியின் எதிர்காலம் கருதி திமுக கூட்டணியில் இடம்பெற பேச்சுக்கள் நடைபெறுவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதே சமயம் ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை தேமுதிக கேட்பதாகவும், அதனை தருவதாக திமுக தலைமையும் தயாராக இல்லை என்றும் கூறப்படுகிறது. விஜயகாந்த் இருந்தவரை திமுகவுடன் கூட்டணி அமைக்காத நிலையில் இந்த முறை தேமுதிக திமுகவுடன் கூட்டணி அமைவது ஏறத்தாழ உறுதியாகியுள்ளது. இதனால் திமுகவுக்கு மேலும் வலு சேர்ந்துள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வதென்று திகைத்துக் கொண்டிருக்கிறார்.